இந்த பேசு.
ஆ? என்ன ஜோன் கேட்டுக்கலாம்.
இருங்க இருங்க.
எல்லாரும் இங்க சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்தவங்க கொடுக்காதவங்க இந்த பேமெண்ட்டை பத்தி இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் முடிவு பண்ணியிருக்காரு. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா எப்ப பாரு கூப்பிட்டு வச்சுட்டு காசு கொடு காசு கொடுன்னு கேக்குற மாதிரி ஒரு சங்கடமான சூழ்நிலை இருக்கு. அடுத்து கேட்கறவங்களுக்கும் அவங்களோட தகுதியை மீறி கெஞ்சுற சூழ்நிலை இருக்கு. இது இல்லாம தவிர்த்துட்டு அந்த ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த ஆப்புக்கு உண்டான காசு நாங்க 25,000 கொடுத்தோமோ 20,000 கொடுத்தோமோ ஏதோ கொடுத்தவங்க நாங்க சப்போர்ட் பண்றோம். 100 200 இல்ல என்ன இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கோ அதை நாங்க சப்போர்ட் பண்றோம்.
ஓகே, இது நான் இப்போ ஒரு தப்போ ரைட்டா ஒன்று சொல்றாரு. இனிமேல் வந்து இந்த 20,000 கொடுத்தாங்க இல்லையா, அந்த சிறப்பு இப்போ வந்து ஒன்று ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நம்ம வந்து டெய்லி வந்து இந்த ப்ரைஸை போடுறோம் நம்ம ஆப்பில் வந்து என்ன இன்னைக்கு ரேட்டு, வார வாரம் வந்து புதன்கிழமை வியாழக்கிழமை ஏறுதா இறங்குதா, இதுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு பணம் கட்டி தான் போடுறோம். பணம் கட்டாமல் எவனும் வந்து இதை கொடுத்துட மாட்டான், அவங்க செய்ய மாட்டான். ஆனால் இன்னைக்கு வந்து இது எல்லாருமே பண்ணின்னு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பணம் கட்டி செய்யக்கூடிய ஒரு விஷயங்களை இப்போ யாரு வந்து லைஃப் மெம்பர்ஷிப்புக்கு வந்து ரினியூவல் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் ஜென்ரலாக இருக்கிறது நம்ம பண்ணுவோம், அது வேற விஷயம். இப்போ நம்ம இண்டஸ்ட்ரி இது மற்றதெல்லாம் சொல்லுவோம். பட் பணம் கட்டி செய்யக்கூடிய விஷயங்களை இந்த லைஃப் மெம்பர்ஷிப் இருக்கவங்க அவங்களுக்கு மட்டும் அதான் அனுப்பணும்னு பண்ணலாமா? என்ன சொல்லுங்க? ஓகேவா? ரைட்டுங்களா?
நீங்க அனுப்பிச்சிட்டீங்கன்னாக்கா இப்போ நான் லைஃப் நம்பரு, நான் இன்னொருத்தருக்கு கட்ட மாட்டேன்.
அது வேற விஷயம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. அது வேற விஷயம். இல்ல, அது வேற விஷயம் இல்ல. அதாவது இப்போ இது வந்து ஒரு சாதாரண விஷயம் நான் சொன்னேன், நான் சொல்றது புரியுதா? இப்போ வந்து இப்போ இபிஆர் சம்பந்தமா ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோ மற்ற விஷயங்களோ நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம தகவல் கொடுக்கறது அதுக்கு மட்டும் அனுப்பலாமா? ஏன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணாதானே பண்ண முடியும், நம்ம இல்லைன்னா வந்து பண்ண முடியாது. முத்துராமன் சொன்னதை வந்து ரைட்டா எல்லாரும் ஒன்னா கை தூக்குங்க. ஓகேண்ணா, ரைட், ஓகே, ரைட்.
அடுத்த விஷயம்னா, நீங்க இந்த மாதிரி எனக்கு 100 போன் வருது 200 போன் வருதுன்னு நீங்க எங்க கிட்ட வருத்தப்படுறீங்க இல்லையா? அந்த 100 போன்ல எங்க போன் இங்க வந்தவங்களோட போன் ஒண்ணு கூட இருக்காது.
சரி,
ஓகேவா? நிச்சயமா பாத்தீங்கன்னா நீங்களே ரியலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. வராதவங்க தான் வந்து இந்த போனை பண்ணி பண்ணி உங்களை தொந்தரவு பண்றாங்க, உங்க நேரத்தை சாப்பிடுறாங்க. நான் என்ன சொல்றேன், அந்த கொஸ்டின் அந்த ஆப் டிசைன் பண்றவருக்கு இது நல்ல ஐடியாவான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. அந்த ஆப் டிசைன் பண்றவரு தலைவர்கிட்ட ஏதாவது கொரிஸ் கேட்கணும், ஏதாவது ஒரு ஆப்ளிகேஷன் வைக்கணும் அப்படின்னா அந்த ஆப்லயே அவருக்கு போன் பண்ண சொல்லிட்டு அந்த ஆப் மூலமாவே நீங்க அந்த போனை மட்டும் அட்டன் பண்றதுக்கு நீங்க பாருங்க. உங்களோட வயசு, உங்களோட அனுபவம், நீங்க எவ்வளவு நாள் கூடுதலா இருக்கீங்களோ அது இந்த சங்கத்துக்கும் எங்களுக்கும் ரொம்ப உபயோகரமா இருக்கும். நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு எனர்ஜியை லூஸ் பண்றீங்களோ அது எங்களுக்கு அது ஃபியூச்சருக்கு எங்களுக்கு அது பயன்படாம போகும். அதனால உங்களோட நலன் கருதி நீங்க போன் பேசுறதையும் கொஞ்சம் குறைச்சு அந்த ஆப் மூலமா வர்ற குறைகளை மட்டும் தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்றது என்னோட கருத்து. இது சரியா இருந்தா எல்லாரும் ஒத்துக்கோங்க, இல்லைன்னா என்னன்றதை பேசி தீர்த்துக்கலாம்.
அப்போ வந்து இல்லை, இவர் சொல்றதுல வந்து அப்போ நீ வந்து தான் கடைசி வரைக்கும் தலைவராக இருக்கணுன்றது தான் மறைமுகமாக சொல்கிறாரு. இதை வந்து தயவுசெய்து நான் சொல்கிறேன், இந்த அமைப்பு வந்து நம்ம இந்த பணம் வந்து கலெக்ட் பண்ணிக்கின்னு கொண்டுக்கின்னு இருக்கிறது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அமைப்பு என்றைக்கும் இருக்கணும், ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த செப்மாக்கு இடம் வாங்கி கொண்டதெல்லாம் அதுவும் ஒரு இதில் இருக்குது காரணம். அதனால் இப்போ இந்த கோதண்ட மாதிரி இல்லைனாலும் அவங்க சன்னு இவங்க மாதிரி எல்லாம் புது ஆட்கள் வந்து தயவுசெய்து இந்த அமைப்புள்ள வந்து இந்த முக்கியமான பதவிகள் எல்லாம் இன்க்ளூடிங் பிரசிடென்ட் பதவி முதல் கொண்டு எடுத்து கொண்டு எல்லாரும் வந்து செயல்பட்டு, நீங்கள் நான் பின்னாடி இருந்து உங்களுக்கெல்லாம் நான் ஊக்குவிச்சு செய்கிறேன். அந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. எல்லாரும் வெளியில் நின்றுன்னே பேசாதீங்க, அமைப்பு உள்ள வந்து அதில் பொறுப்பு எடுத்துக்கின்னு செயல்படுங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். வந்து நாங்கள் 3 பேருமே விளைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் யாராவது கூட எடுத்து செய்யுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நான் சொல்கிறது புரியுதா? சும்மா வந்து இருக்கிறவங்களே வச்சுக்கின்னு அது ஒரு இதுவாக பண்ணிக்கின்னு இருக்காதீங்க.
நான் 7 வருஷம் இங்கேயே விட்டுட்டேன் எல்லாமே. பிளாஸ்டிக் 4 கம்பெனி க்ளோஸ் பண்ணேன். ஆனாலும் எனக்கு வர்றது
இல்லைன்னா நீங்க இப்போ நீங்க வந்து ஒரு விஷயத்த நீங்க இப்போ பண்றீங்க, இப்ப உங்களுக்கு அப்புறம் யாரோ ஒருத்தர், நாங்க யாரோ ஒருத்தர் பொறுப்பெடுத்துக்க தான் போறோம், இது இப்படியே போயிட போறது இல்லை.
இல்லை, நம்ம சமாளிச்சது அதுதான்.
அப்படி போனோம்னா இந்த சங்கத்தோட செயல்பாடுகளுக்கு ஒரு வழிமுறையை நீங்க உருவாக்கி வச்சாதான் அதை வந்து நாங்க ஃபியூச்சர்ல செயல்படுத்திக்கிறதுக்கு செயல்படுத்தல கொண்டு வரதுக்கு எங்களுக்கு அது சௌகரியமா இருக்கும்.
அது கரெக்ட். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்றது 100% கரெக்டு. அதை பண்ணிடுறேன் நான், அதை பண்ணுறேன்.
அது பண்ணுங்க. ஏன்னா 500 பேருமே யாருமே வேண்டாதவங்க கிடையாது, எல்லாமே தொழில நலிஞ்சவங்க நொடிஞ்சவங்க நல்லா இருக்கவங்க எல்லாருமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
ஆனா கேள்வி கேட்கறதுக்குன்னு சில வழிமுறைகளை வச்சுடுவோம் அப்படின்ற. அப்ப என்னன்னா மற்ற நேரம் நம்ம சொந்த தொழிலை பார்க்கறதுக்கு ஒரு டைம் கிடைக்கும், குடும்பத்தையும் பார்க்கணும்.
சரி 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 சரி. இல்லை, அந்த மாதிரிலாம் வராதவங்க கொள்ளாதவங்கெல்லாம் வந்து குற்ற உணர்வோடு தான் என்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க பேசுகிற சிம்பிளே எனக்கு நல்லா தெரியுது என்ன இதுன்னு சொல்லிட்டுன்னு. பட்டு எல்லாரையும் ட்ரை பண்ணுவோம், பார்ப்போம். நம்மளால் முடிஞ்சதை வந்து பொது வாழ்க்கைனாலே இப்படி தான், அதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம தொழிலுக்காக தானே செய்கிறோம், அவ்வளோன்னு பார்ப்போம். சரி, வேறு யாருப்பா? என்ன ரவி கம்முன்னு இருக்க நீ?
சொல்லுப்பா, இந்த அவர்களை போன கொடுப்பா.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி என் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க ஒரு 6 பேர் இருக்காங்க சார். அதில் வந்து ஒரு ஆளுக்கு அடிபட்டுச்சு. அடிபட்டோடனே ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் தான் போனோம். அதுக்கு போனோடனே என்ன ப்ரொசீஜர் பண்ணணும் என்னன்னு எங்களுக்கு ஒன்றுமே அந்த நேரத்துக்கு புரியல. அந்த நேரத்தில் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அது இதுன்னு கேட்டுனுக்குறாங்க. லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் எடுத்தியா என்னன்னு கேட்குறாங்க. இப்போ எங்கள் சைட்லேருந்து அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. இப்போ நாங்கள் அது மாதிரி பண்ணணும்னா நாங்கள் என்ன பண்ணுறது? இன்சூரன்ஸ் மூலிமா போனால் அந்த 6 பேருக்கு இன்சூரன்ஸ் போடணுன்றாங்க. அந்த 6 பேரும் கண்டினியூஸாக வேலை செய்வாங்களான்னு தெரியல. இன்றைக்கி வேலை செய்வாங்க, ஒரு வாரம் கழிச்சு போடுவாங்க, வேறு ஆள் வருவாங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல சார்.
அது ஒன்றும் பண்ணலாம்.
இல்லை இல்லை இல்லை, இருக்கு இருங்க. அவர் கேட்கறது வந்து எல்லா நிறைய சிறு தொழில் செய்கிறவங்க சந்திக்கிற பிரச்சனையை தான் நீங்கள் கேட்குறீங்க.
ஆமாம் சார்.
அதாவது இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிறு தொழிலை தான் வெறும் சட்டங்களை போட்டு பெரிய ஒரு 5000 கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய நிறுவனத்துக்கு பண்ணக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ், அதாவது என்னென்ன சட்டத்திட்டங்களோ போட்டு நம்மளை மாதிரி சிறு நிறுவனங்களையும் நசுக்கிறதுக்கு பார்க்குது. இப்போ வந்து நீங்கள் 10 பேருக்கு மேலே வந்து வச்சு செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அது இஎஸ்ஐ அந்த பிஎஃப், அதாவது மிஷின், அதாவது மோட்டர் வச்சு செஞ்சிங்கன்னா 25 5 ஹெச்பிக்கு மேலே வச்சு செஞ்சிங்கன்னா ரூல் பிரகாரம் நீங்கள் பண்ணணும்.
பண்ணணும். சரி சரி
ஆனால் அது மோஸ்ட்டாக வந்து பண்ணுறது கஷ்டம். ஏன்னா அதனுடைய இதெல்லாம் பண்ணுறதுன்றது. இப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் வந்து அவரை வந்து ஸ்டான்லி ஆஸ்பத்திரி கூட்டின்னு போயிருக்கீங்க. அது ரொம்ப கரெக்டான விஷயம்.
சரி
எப்போவுமே உங்கள் கம்பெனியில் அடிபட்டு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கூட்டின்னு போங்க.
சரிங்க சார்.
நான் சொல்கிறது புரியுதா?
ஆமாம் சார்.
இல்லை ஸ்டான்லி அல்லது நம்ம ஜிஹெச் அந்த மாதிரி எந்த உங்கள் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போங்க.
பண்ணணும். சரி.
ஏன்னா இன்கேஸ் ஏதாவது ஒரு மேக்சிமம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ப்ரைவேட்டில் எடுத்துன்னு போனீங்கன்னா அது பெரிய அளவில் சிக்கலாகிடும்.
ஆமாம். சரி சார்.
ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா அது கண்டிப்பாக போலீஸ் கேஸாக தான் ஆகும்.
ஆமாம் சார்.
அது ஒன்றும் நீங்கள் பயப்படாதீங்க. இந்த மாதிரி அது வாச்சிங்க கொண்டுங்கன்னு.
சரி
இன்றைக்கி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது.
சரி சார்.
யாருக்கு தனிப்பட்ட நபர் காப்பீடு திட்டம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து அந்த ஆயுஷ்மான் பாரத்தில் அந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதை வந்து உங்கள் போஸ்ட்மேன் வரான் இல்லையா, போஸ்ட்மேன் டெய்லி வந்து அவங்க கையில் கேட்டாலே பண்ணுவான்.
ஆமாம் சார். ஆ சரி சார்.
ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஸ்கீமை கொடுத்து அவங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது.
சரி சார்.
அது வந்து நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 500 ரூபாயோ என்னதான் அந்த ஒரு இந்தந்த மாதிரி ஆக்சிடென்ட்டுக்கு இந்தந்த விஷயத்துக்குன்னு அது வந்து நீங்கள் வந்து தாராளமாக அதை வந்து பண்ணலாம்.
சரி சரி சார். ஆமாம்.
அது ஒன்றும் பெரிய அளவில் அமௌண்ட் இல்லை.
சரி சார்.
இந்த இஎஸ்ஐ பிஎஃப் இந்த கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு உங்ககிட்ட ஒருத்தன் வேலை செஞ்சால் கூட அது பண்ணணும்னு சொல்லுது.
அதெல்லாம்
நான் சொல்கிறது புரியுதா?
பண்ணணுன்றாங்க.
ஒரு 10 நாள் இல்லை 6 மாதம் ஒரே ஒரு நாள் வேலை செஞ்சால் கூட பண்ணணும்னு சொல்லுது.
புரியுது புரியுது.
நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இதுதான் ஏற்கனவே ஒரு தடவை நான் ஒரு மீட்டிங்கில் சொன்னேன், நாங்களே செய்ய போகிறோன்னு. நம்ம பிளாஸ்டிக் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இவ்வளோ நேரம் நம்மளை பற்றி பேசுகிறோம்.
ஆமாம் சார்.
சத்தியமாக நம்மக்கிட்ட இருக்கிற ஒர்க்கர்ஸை பற்றி நம்ம நினச்சி பார்க்குறதே கிடையாது.
நானும் கேட்குறேன். ஆமாம் சார்.
ஆக்சுவலாக வந்து நம்ம தொழிலில் கொடுக்குற மாதிரி சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம்.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு 20,000 ரூபா, 25,000 ரூபா, 15,000 ரூபாலாம் குடும்பம் நடத்தவே முடியாது, யாராலையுமே நடத்த முடியாது. இந்த இந்திக்காரங்க வந்து கொஞ்சம் பண்ணின்னு இருக்காங்களே தவிர இல்லைன்னா நம்ம இதுவே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஒரு 25,000 ரூபா வாங்குற ஆள் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 5,000 ரூபா 6,000 ரூபா வாடகை கொடுக்குறாங்க. ரெண்டு பசங்க படிச்சதுன்னா அதுக்கு 10,000 ரூபா கட்டிடுறாங்க. இதுவே 15,000 ரூபா போச்சுன்னா 10,000 ரூபா வச்சு அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான் படுறாங்க.
ம். முடியாது.
ஆனால் நம்ம சூழ்நிலை இது இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கிறதுனால இதில் மேற்கொண்டு பண்ண முடியல. ஆனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸு, ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸு கண்டிப்பாக பண்ணுங்க.
பண்ணணும்.
முடிஞ்சதுன்னா உங்களுக்கு லாயலாக இருக்கக்கூடிய ஒர்க்கராக இருந்தாங்க, 10 வருஷம் 20 வருஷம்லாம் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு டேர்ம் இன்சூரன்ஸும் பண்ணி வை கொடுங்க.
சரி சார். இது போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்கணுமா சார்?
நான் சொல்கிறது புரியுதா?
இது போஸ்ட் ஆஃபீஸ்.
டேர்ம் இன்சூரன்ஸுன்றதுன்னா ரொம்ப கம்மியாக தான் ப்ரீமியம் வரும்.
சரி சார்.
ஆனால் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபேட்டல், அதாவது இறக்குற மாதிரியோ அல்லது பெரிய அளவில் இதுவாக வந்ததுன்னா ஒரு சைஸபிள் அமௌண்ட் வரும்.
சரி சார். இப்போ இன்சூரன்ஸ்ன்னும் போது நம்ம கம்பெனி நேம் எதுவும் இன்க்ளூட் பண்ணணுமா, இல்லை அவங்க இண்டிவிஜுவலாக எடுக்கிற மாதிரி அவங்க பேரில் நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும்?
இல்லை அவங்க பேர்லேயே நீங்கள் பண்ணி கொடுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்க பேர்லேயே நீங்கள் பண்ணலாம்.
இண்டிவிஜுவலாக
அது உண்மையிலே இருக்குது.
இப்போ நாளைக்கு அவங்க கேட்கும்போது நம்ம கம்பெனி சைடில் எதுவும் பண்ணலன்னு கேட்டாங்கன்னா என்ன சார் பண்ணுறது? ஏன்னா லீகலாக போகும்போது கம்பெனி மூலியமாக தான் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னும் போது நம்ம கேட்பாங்களா சார்? ஏன்னா இப்போ இண்டிவிஜுவலாக அவங்க எடுத்து கொடுத்தாக்கா.
அதாவது நான் கம்பெனி வச்சிருந்தேன், இப்போ கம்பெனி கிடையாது.
சரி சரி.
எங்க கம்பெனியில் என்னன்னா எல்லாருக்கும் இஎஸ்ஐ போடணும்.
எஸ்.
மாசம் என்னன்னா 500 ரூபாயில இருந்து 750 ரூபாய் கன்சல்டிங் ஃபீஸ் ஆகும்.
சரி சார்.
அது இல்லாம ஒரு ஸ்டாஃபுக்கு 100 ரூபாய் வச்சுக்கோங்களேன்.
சரி சார்.
அப்ப நீங்க ஒரு 5 ஸ்டாஃப்னா 500 ரூபாய், 1500ல இருந்து 2000 ரூபாய் வந்து இதை வந்து பணத்தை நம்ம கட்டிட்டா இந்த பிரச்சனை கிடையாது.
ம். சரி.
கம்பெனிக்குள்ள ஒரு கேமரா, சிசிடிவி கேமரா செட் பண்ணணும்.
ஆமாம் சார்.
ஏன் அப்படின்னா நாம அடிச்சோம்னு சொல்லலாம், அவனுங்களுக்குள்ள சண்டை போட்டதுக்கும் அடிபட்டதுன்றத காரணத்துக்கும் நம்ம ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம்.
ஆமாம், அடிபடும். ஆமாம் சார். ஆமாம்.
அவனா தவறுதலா போய் கையை விட்டானா அப்படின்றது ஒரு ஆதாரத்துக்காக சிசிடிவி கேமரா ஒன்று செட் பண்ணுவாங்க.
சிசிடிவி கேமரா வச்சு. ஓகே.
அதை விட சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரொம்ப நாள் முன்னாடியே 360 ரூபாய் கட்டுற மாதிரியும் ஒரு 36 ரூபாய் கட்டுற மாதிரியும் ஏதோ ஒரு பேங்க்ல அவங்க அவங்க அக்கௌண்ட்லயே வந்து ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி அதையும் நீங்க போட்டு வச்சுட்டீங்கன்னா இது எவ்வளவு வரும்?
சரி சரி.
எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் அவனுக்கு செலவு பண்ணா வருஷத்துக்கு 20,000 ரூபாய் மொத்த ஸ்டாஃபுக்குமே சேர்த்து நம்ம பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இதை சொல்றேன். இதை பண்ணிட்டோம்னா நம்ம பொறுப்பு வந்து கொஞ்சம் குறையும். அதுக்கு மேல நம்ம ஏதோ பெரிய விபத்து நடக்கும்போது பரிதாபப்பட்டு நம்ம 1 லட்சமோ 50,000மோ 2 லட்சமோ நம்ம கொடுக்க தான் போறோம்.
கொஞ்சம்.
நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க கொடுக்காம இருக்க போறதில்ல.
ஆமாம் சார். ஆமாம், அது பண்ணி தான் ஆகணும். ஆமாம், அது பண்ணி தான் ஆகணும்.
பயப்படாம சட்டத்துல இருக்கிற சிக்கல்கள்ல நம்ம மாட்டிக்காம இருக்கணும்னா இந்த மாதிரி பண்ணிடுங்க.
அதுதான் பண்ணணும். அதுதான் பண்ணணும். சரி
இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு.
சரி.
இதுக்கு மேல பிரைவேட் பாலிசியில இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க வந்து அவனுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று சப்மிட் பண்ணணும். இந்த மாதிரி இந்த மாசம் என்கிட்ட 10 பேர் வேலை செய்யறாங்க, இவங்களோட சம்பளத்துல இந்த இவங்க எல்லாம் என்னோட சேலரி லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு நீங்க கொடுக்கலாம்.
ஆ.
ஒவ்வொரு மாசமும் இந்த மாசம் குப்பன் இருக்காரா, அடுத்த மாசம் சுப்பன் இருக்காரா, அதுக்கு அடுத்த மாசம் கணேசன் இருக்காரா, அதுக்கப்புறம் சாதிக்கு இருக்காரா, மாத்தி மாத்தி நீங்க கொடுத்தாலும் அந்த மாசத்துக்குள்ள இந்த எலிஜிபிலிட்டி வரும்.
அது என்ட்ரி பண்ணிடணும்.
இது தனியார்லயும் இருக்கு, அரசாங்கத்துல ESI ரொம்ப பெனிஃபிட்.
சரி சரி
இப்போ இதெல்லாம் வந்து மாதம் மாதம்லாம் உன்னால் கொடுத்துக்கின்னு கொண்டுக்கின்னு அந்த இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ் பண்ணுறதெல்லாம் சிங்கிள் மேனெல்லாம் எல்லாம் முடியாது.
சரி. ஆமாம்.
இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ஸ்கீமு, ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் அந்த ஒரு ஸ்கீம் ஒன்று வச்சுருக்காங்க.
சரிங்க.
அது வந்து நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அங்கே போய் அதுக்கு தனி பிரிவு இருக்குது, 3வது ஃப்ளோர்லேயே என்னமோ.
ஆமாங்க. சரி
அங்கே கேட்டாலே அந்த ஒரு கார்டு மாதிரி கொடுப்பாங்க. அந்த கார்டில் வந்து 5 லட்ச ரூபாயோ 3 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃப்ரீ
சரி.
5 lakhs
இதெல்லாம் இருக்குது.
கொடுக்குறாங்க.
அதை கார்டை வச்சு அவங்க ஃபேமிலி எல்லாருக்குமே எடுத்து கொடுக்கலாம், யார் ஒன்றா பப்ளிக் எடுக்கலாம்.
சரி சரி.
நிறைய ஸ்கீம் இருக்குது. இப்போ இதில் என்ன ஒரு சிக்கல்னா, எல்லாமே நம்ம எஸ்எஸ்ஐ பூரா சிங்கிள் மேன் ஷோ, எல்லாத்தையும் ஒரே ஆள் தான் பார்க்குறோம்.
அது
அதனால் வந்து தான் இது இல்லை. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அவன் தான் வந்து பிரெட் வின்னராக இருப்பான், அவன் சம்பாரிச்சாதான் இதுன்னு அப்படின்ற சமயத்தில் ஓரளவுக்கு வந்து நம்ம இந்த தனிப்பட்ட இன்சூரன்ஸ் நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே. சரி சரி
அதனால் ஒன்றும் இது பயப்படாத, இதெல்லாம் வந்து சகஜமாக நடக்கிறது தான்.
சரி. இல்லை, அந்த டைம் நமக்கு ஒரு பதட்டம் வருது.
ஆமாம், பதட்டம் தான் வரும்.
சரி, போலீஸ் இன்னும் வரும்போது நம்ம கேட்குறாங்க.
இல்லை, அதெல்லாம் எவனா வருவான் கொல்லுவான்
அடிபட்டுச்சுன்னா வந்து லேபரோட
கேட்குறாங்க.
தேவையில்லாத. இதெல்லாம் நீ சொல்றது உண்மைதான்.
போலீஸ்காரன் வந்தாக்க உடனே
எதுக்குமே இந்த பார் மனசறிஞ்சு நம்ம தப்பு பண்ணல, அந்த தைரியத்தோடு இருக்கணும், அவ்வளோதான்.
சரி, பண்ணலாம். ஆமாம் சார். ஆமாம்.
புரியுதா?
சரி சரி
அதனால நம்ம முடிஞ்சது என்னவோ அது வரைக்கும் நம்ம செய்யணும். இதை பண்ணி வச்சுக்கோ, எல்லாருக்குமே பண்ணி.
சரி.
அவன் ஒரு நாள் வேலை செய்யட்டும், ஒரு மாதம் வேலை செய்யட்டும், நீ அவனுக்கு செஞ்ச ஹெல்ப்புன்னு நினச்சிக்க, அவ்வளோதான்.
பண்ணலாம். சரி சரி சரி.
புரியுதா?
Thanks.
முடிஞ்ச வரைக்கும் ஒர்க்கர்ஸுக்கும் கொஞ்சம் இது பண்ணி பண்ணுங்க ஒரு இதுவாக. ஆமாம். அடுத்தது
கரெக்ட்.
அதாவது உங்களுக்கு விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நான் என்னுடைய தொழிலுக்காக இது வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் பேசுனதில்லை. இன்னும் பேமெண்ட்டு கூட நான் கேட்க மாட்டேன். ஆனால் துரதிருஷ்டம், நான் இந்த தலைவர் பதவியில் இருக்கிறதுனால பெரும் இதுவும் நான் ஏன் பண்ணுறேன்னா, இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு தெரியுது, இதை தீர்க்கறதுக்கு வழியும் வந்து செய்ய முடியும். ஆனால் அதுக்கு உரிய வந்து வசதி இல்லாததுனால தான் நான் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எல்லாத்தையும் சரி பண்ணி வைங்கன்னு, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் இதை பண்ணுறேன். அதில் எவ்வளோ இது அவமானங்களும் பிரச்சனைகள் வந்ததுனால எப்படியாவது இதை பண்ணி கொடுத்து இந்த அமைப்பு இருக்கணும் என்னைக்குன்றதுக்கு தான் இவ்வளவும் பண்ணிக்கின்னு இருக்கேன். அதனால் வந்து என்னை இந்த மாதிரி பேச விடாதீங்க தயவுசெய்து. இதை கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக செயல்படுறதுக்கு என்னை அனுமதிங்க. மற்ற இந்த விஷயத்தை பாருங்கள்.
அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து மற்றவங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், மெம்பர் ஆனவங்களுக்கெல்லாம் கூட சொன்னேன் நான். எனக்கு என்னென்னா டொனேஷன் கேட்டு கொண்டு வந்து, அதாவது ஒரே ஒருத்தர் வந்து 5 லட்ச ரூபா கொடுக்குறேன்னாரு ஒரு பர்டிகுலர் நண்பர் வந்து, அதை கூட நான் வேண்டான்ட்டேன். ஏன்னா தனிப்பட்ட நபர் வந்து கொடுத்து இது பண்ணி வேண்டாம், அது வந்து வேற ஏதாவது பிற்காலத்தில் வந்ததுன்னா அது சிக்கலாயிடும்ன்ற மாதிரி அது வேண்டான்னு சொல்லிட்டேன் நான். அது எல்லாரும் பார்ட்டிசிபேஷன் இருக்கணும், எல்லாரும் அது பண்ணால். அதனால தான் இந்த லைஃப் மெம்பர்ஷிப்ன்றது மட்டும் கூட ஆரம்பிச்சு, டொனேஷன்ற மாதிரிலாம் வேண்டியதில்லை அதுன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இது ஒரு அருமையான தொழில். இந்த தொழிலை வந்து அப்படியே வந்து சிறு பிளாஸ்டிக் தொழிலை பெரிய நிறுவனங்கள் எடுத்துக்க பார்த்து தான் இவ்வளவும் நடக்குது. அதுக்கு மத்திய மாநில அரசாங்கம் துணையாக இருக்குது. நம்ம வந்து அது போராடிக்கின்னு கொண்டுன்னு இருந்தால் தான் எல்லாத்துக்கும் போனால் அப்படி தான் இருக்குது, மற்ற தொழிலுக்கும் அப்படி தான் இருக்குது. அதனால் இதில் நம்ம ட்ரை பண்ணி பண்ணோம்னா செய்ய முடியும். அதுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் ஒத்துழைக்கணும். அதனால் வேறு யாராவது பேசணுன்னா சொல்லுங்கள் ஏதாவது.